மலையக மக்களின் காணி உரிமை மற்றும் வீட்டுரிமைக்கான அமைதி வழி போராட்டம் எனும் துணைப்பொருளில் மலையக மக்களின் காணி உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் பேரணி ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. ஹட்டன் நகர மத்தியிலிருந்து பஸ் தரிப்பிடம் வரை பேரணியாக சென்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது தமக்கான காணி உரிமையை வழங்குமாறு பேரணியில் பங்கு பற்றியோர் கோரிக்கை விடுத்தனர்.
எங்களுக்கு வந்து காணியை கொடுத்துருங்க. அதுல நாங்க வாழ்வாதாரத்தோட நாங்க வாழ்றதுக்கு ஒரு வீடு கட்டிக்கிறோம். காணி சீர்திருத்த சட்டத்தின் அடிப்படையில் இருபது பேஜஸ் காணி எங்களுக்கு கட்டாயமாக இந்த அரசாங்கம் பெற்று தரும்னு நம்புறோம்.
மலையக மக்கள் கடந்த இருநூறு வருடங்களுக்கு மேலாக இந்த நாட்டிலே வாழ்கின்றார்கள். தேசிய வருமானத்திற்காக உழைத்திருக்கின்றார்கள். ஆனால் இன்னும் இந்த மலையக மக்களது காணி உரிமை உறுதிப்படுத்தப்படவில்லை. மலையக மக்கள் நீண்ட காலமாக இந்த நாட்டிற்கு உழைத்தது மாத்திரமல்ல, உண்மையான பிரஜைகளாக இன்னும் காணி உரிமை இல்லாததனால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத நிலையில் இருக்கின்றார்கள்.
மலையக மக்களின் அடிப்படை உரிமைகளில் காணி உரிமையும் மிக முக்கியமானது ஒன்றாக இருக்கின்றது. நீண்ட காலமாகவே நிலத்திற்கான உரிமையற்ற ஒரு சமூகமாக மலையக மக்கள் இருப்பதோடு எங்கள் உறவுகளின் தலைமுறைக்கே நில உரிமை என்பது மறுக்கப்பட்ட இருளாகவே காணப்படுகின்றது. அதற்கான வெளிச்சம் இதுவரையிலும் எட்டப்படவில்லை என்பதே நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. மனிதர்கள் காலடிபடாத காடுகளை அழித்து அதில் பெருந்தோட்டங்களை உருவாக்கி இந்த நாட்டின் பொருளாதாரத்திற்கு உழைப்பை வழங்கிய மலையக மக்களின் விருத் விழித்தோன்றல்களுக்கு அடிப்படையான காணி உரிமை என்பது மறுக்கப்பட்ட ஒன்றாகவே இதுவரையில் இருக்கின்றது. இது நீதியானதா? இதற்கான நீதியை நிலைநாட்ட அரசாங்கங்களும் பெருந்தோட்ட கம்பெனிகளும் அதற்கான முற்றுமுழுதான முனைப்போடு தொழிற்சங்கங்களும் முன்வருவதில்லை என்பதே கேள்விக்குரிய விடயமாக இருக்கின்றது.